பொதுவாக நீங்கள் குளிக்கும்போது ஆண் பெண் உறுப்புகளை குளிக்கக்கூடிய தண்ணியில் வாஷ் பண்ணால் போதும். அதுக்குன்னு ஸ்பெஷலான சோப், ஜெல் எதையும் பயன்படுத்த வேண்டாம். இதுக்கு எக்ஸப்ஷன் எப்போ அப்படின்னா, வாய்வழி தூண்டுதல் பண்ணும்போது அங்கே ஸ்மெல் ரொம்ப இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு பேபி சோப் மாதிரி ஆண் உறுப்புடைய அந்த தோலை பின்னால் தள்ளிட்டு அங்கே பயன்படுத்தலாம். பெண்களும் அதே மாதிரி ஒரு மைல்டு சோப்பை யூஸ் பண்ணலாம், பேபி சோப்பை. வேறு எப்போ சோப் யூஸ் பண்ணலாம்? நீங்கள் தவறுதலாக காண்டோம் எதுவும் யூஸ் பண்ணாமல் செக்ஸ் பண்ணிட்டீங்க ஒருத்தரோட, அன்னோன் பார்ட்னர், பார்ட்னரோட ஹெச்ஐவி மற்ற நோய்கள் எப்படின்னு தெரியாது. நீங்கள் ஆல்கஹால் சாப்பிட்டு அப்படி செக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்போ சோப் ரெண்டு மூணு முறை போட்டு ஆணுறுப்பை நல்லா வாஷ் பண்ணிடணும். அப்பையும் டெட்டால் போன்ற கரோசிவ் யூஸ் பண்ணிடாதீங்க, வீங்கி போயிடும் ஆணுறுப்பு. அதனால் டெட்டால் மாதிரி யூஸ் பண்ண வேண்டாம். சோப் போட்டு ஆணுறுப்பை இரண்டு மூன்று முறை வாஷ் பண்ணலாம். அந்த கிருமிகள் ஏதாவது ஒட்டிக்கிட்டு இருந்ததுன்னா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது முழுமையான தடுப்பு முறை அல்ல. நீங்கள் ஹெச்ஐவி தடுப்புக்கான பிஇபி போன்ற மருத்துவ சிகிச்சையை உடனடியாக எடுத்துக்கணும், எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள.